இஸ்ரேலுடனான உறவுகளை முறிப்பது பாலஸ்தீன பிரச்சினைக்கு தீர்வாகாது. இன்று ஆர்ச்சர்ட் ஹோட்டலில் நடைபெற்ற மத்திய கிழக்கு ஆய்வுக் கழகத்தின் வருடாந்திர மாநாட்டில் சிறப்புரையாற்றிய தேசிய பாதுகாப்பு ஒருங்கிணைப்பு அமைச்சரும் உள்துறை அமைச்சர் கா. சண்முகம் அவ்வாறு கூறினார். காசா போர், அதன் உலகளாவிய தாக்கம், அந்த விவகாரம் தொடர்பில் தீர்வு காண்பதில் நிலவும் சவால்கள், பாலஸ்தீனத்தை தனிநாடாக அங்கீகரிப்பது குறித்து முன்வைக்கப்பட்ட பல கேள்விகளுக்கு அவர் பதிலளித்தார். காசாவில் நிலவும் பதற்றமான சூழலை தணிக்க சிங்கப்பூர் தன்னால் இயன்ற வகையில் உதவி வழங்குவதாகவும், பாலஸ்தீனர்களுக்கு உதவ பல திட்டங்கள் பரிசீலிக்கப்படுவதாகவும் திரு சண்முகம் கூறினார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் தொடங்கியதிலிருந்து சிங்கப்பூர் ஏறத்தாழ 22 மில்லியன் வெள்ளி மதிப்பிலான உதவிப் பொருட்களை காசாவுக்கு அனுப்பியுள்ளது என்றார் அவர். 2026ஆம் ஆண்டில் சிங்கப்பூர் இரண்டு புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தவுள்ளது. ஜப்பானுடன் இணைந்து பாலஸ்தீன பொது காவல்துறைக்கு பயிற்சி அளிப்பது, பொது நிர்வாக அனுபவங்களை இணைய பாலஸ்தீன தலைவர்களுடன் பகிர்வது ஆகியவை அவ்விரண்டு திட்டங்கள். வெளியுறவுக் கொள்கை உணர்ச்சிகளின் அடிப்படையில் அமையக்கூடாது என வலியுறுத்திய அவர், இஸ்ரேலுடனான உறவை துண்டித்தால் அனைத்துலக மனிதநேய சட்டத்தை மீறிய மற்ற நாடுகளுடனும் உறவை துண்டிக்க வேண்டியிருக்கும் என்றார்.